ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இந்த உலகத்தின் மிக ஆபத்தானது எது தெரியுமா? சில பேர் உன்னிடம் நல்லவர்கள் போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய குணம் தெரியாமல் நீயும் சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறாய். உன்னை சில பேர் உனக்கு கெடுதல் செய்து கொண்டும் உன்னை ஏமாற்றிக் கொண்டும் இதையெல்லாம் மறந்துவிட்டு உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, இப்படிப்பட்டவர்களை உன்னிடம் இருந்து விலக்கி வைப்பதற்காகத்தான் உன்னை தேடி உனக்கு நன்மைகளை செய்ய வந்திருக்கிறேன். தங்கமே, சொந்தங்கள் வசதி இருக்கிறதா என்று தான் பார்த்து பேசுகிறார்கள். வசதி இருப்பவர்களிடம் தேடி தேடி சென்று பேசுகிறார்கள். வசதி இல்லை என்றால் தேடி வருவதில்லை, அப்படித்தானே தங்கமே? அப்படி இருக்கும்போது உன்னை சுற்றி சுற்றி சில பேர் நன்றாக பேசுகிறார்கள் என்றால் உன்னிடம் தேவை இருக்கிறது தானே? தங்கமே, நீ கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருக்கும்போது என்னை நம்பி யார் வருவார்கள் என்று கேட்கிறாய். தங்கமே, எல்லாமே அவரவர் தேவைகளின் பொறுத்துத்தான் இருக்கிறது. உனக்கு சில தேவைகள் இருக்கிறது, உனக்கும் சில வேண்டுதல்கள் இருக்கிறது. எதுவும் நடக்கவில்லையே என்று நீ கவலைப்படுவதால் தான் உன் வாராகி அம்மா உனக்கான தேவைகளை, நீ என்னிடம் கேட்ட அத்தனை விருப்பங்களை உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன் மகிழ்ச்சியை பார்க்க உன்னை தேடி வந்திருக்கிறேன். இனி நான் என்றும் உன் அருகே இருந்து எல்லாம் நன்மைகளை நான் செய்து தருவேன் தங்கமே. மற்றவர்கள் உன்னை மதிக்காமல் இருக்கும்போது ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியாக இருக்கிறது. நீ செய்து முடிக்கும் செயல்கள் எல்லாம் சரியாக இருப்பதால் தான் சில பேர் உன்னை கண்டு பொறாமைப்படுவதும் உன்னை மதிக்காமல் உன்னை குறைவாக பேசுகிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. கடந்து வந்த நாட்களையும் உன்னை மதிக்காமல் உன்னை தவறாக பேசியவர்களையும் யோசித்து நினைத்து பார்க்காமல், பிறகு இதையெல்லாம் யோசித்து பார்த்தால் இருக்கின்ற வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியை இல்லாமல் தொலைத்து விடுவாய். எதை நினைத்தும் கவலைப்படாதே தங்கமே, எல்லாமே சரியாகிவிடும் என்று நம்பிக்கையுடன் இரு. உறவுகளின் பேச்சுவார்த்தைகளை குறைவதால் தான் வீண் பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்படுகிறது என்று எனக்கு தெரியும்.
யார் உன்னை எவ்வளவு தூரத்தில் உன்னை வைக்கிறார்களோ அவர்கள் எண்ணம்படியே நீ அவர்களிடம் இருந்து விலகியே இருந்துவிடு. அவர்களே தானாகவே வரும்படியும் உன் உதவியை எதிர்பார்த்து வரும்படியும் அதற்கேற்றது போல் உன் வாழ்க்கையை உயர்த்தி நீ நல்ல நிலையில் இருக்கும்படியும் உன்னை விலகி சென்றவர்கள் உன்னை மதிக்கும்படியும் அத்தனையும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர போகிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருந்தாலும் கூட உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டு தானே இருக்கிறது. அதை உன் மனம் உணரவில்லையா? உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும், நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நீ ரசித்து வாழப்பார். நடக்கின்ற எல்லாவற்றுக்கும் காலம் நிச்சயமாக பதில் சொல்லும். தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ பேசி உன் நேரத்தை வீணாக்காதே. உன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, உன் முயற்சிக்கு எது தேவையோ அதை பார்த்து கொண்டு உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. மற்றவர்களுக்கு நீ உதவி செய்யும் போது உன்னை பாராட்டி பேசுவார்கள். மறுபடியும் அவர்களே உன்னிடம் உதவி கேட்கும்போது நீ அந்த உதவியை மறுத்துவிட்டால் உன்னை திட்டி பேசுவார்கள். அதனால் நீ நேர்மையாக வாழ்வதால் தான் கஷ்டம் வருகிறது என்று நினைக்காதே. தங்கமே, நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பவர்கள் வாழ்வில் சில சந்தர்ப்பம் சூழ்நிலையால் சில கஷ்டங்கள் வருகிறது. சரியான நேரம் வரும்போது உனக்கான வாழ்க்கையை மகிழ்ச்சியாக உயர்வாக அமைத்து தருவேன் தங்கமே. உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம். நேரத்திற்கு ஏற்றது போல் மாற்றி பேசிக்கொண்டு அவர்கள் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கிறார்கள். ஆனால் நல்லதை செய்கிறேன், நேர்மையாக இருக்கிறேன், எப்போதும் நான் கஷ்டப்படுகிறேனே என்று தானே யோசிக்கிறாய் தங்கமே. எல்லாவற்றையும் சரி செய்யும் வாராகி அம்மா உனக்கு இருக்கும். இந்த கஷ்டங்களையும் சரி செய்வேன். உன் சொந்தங்கள் உன்னை மதிக்கவில்லை, உன்னிடம் பேசவில்லை என்று வருத்தப்படாதே. உன் சொந்தங்கள் எப்படி வேண்டுமானாலும் நிறம் மாறும் பச்சோந்தி போல இருக்கட்டும் தங்கமே. நீ நீயாகவே இரு. எல்லோருக்கும் நல்லது செய்து கொண்டு எல்லோரும் மீதும் அன்பாக இரு. நல்ல பிள்ளையாக இரு. நீ என்னிடம் கேட்டதை எல்லாம் தருவேன்.
நீ விருப்பப்பட்ட எல்லாமே உன்னை தேடி வரும். அதை நான் செய்வேன் தங்கமே. எதையும் நீ மதிப்பு குறைவாக நினைக்காதே தங்கமே. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு எது கிடைத்திருக்கிறதோ அதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக திருப்தியுடன் வாழ பழகிக்கொள். உன்னிடம் இல்லாததை தருவதற்கு உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் நல்லவர்கள், யார் உனக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்கள் என்று சரியான நேரத்தில் உனக்கு காட்டுவேன். கடந்து வந்த பயணத்தை நீ வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொண்டிருப்பாய். உன் கஷ்டமும் துன்பமும் நிலையானது கிடையாது என்று தெரிந்து கொள் தங்கமே. உன் வாழ்வில் உயர்ந்து வர உனக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ எப்போதெல்லாம் நீ சோர்வாக இருக்கும்போதெல்லாம் நினைத்தது நடக்கவில்லையே, கேட்டது கிடைக்கவில்லையே என்று வாராகி அம்மன் மீது நம்பிக்கை இல்லாமல் உன் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றும் போதெல்லாம் வாராகி அம்மா மந்திரத்தை சொல்லி கொண்டு வா தங்கமே. உன் கஷ்டங்கள், உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன் மனதை விட்டு விலகிவிடும். நல்ல எண்ணங்கள் உன் மனதில் கொண்டு வருவேன் என் தங்கமே. துன்பத்தில் இருக்கும் உன்னை என் கரம் கொண்டு உன்னை மீட்டெடுத்து உன்னை மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.